இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு வந்து LOVER'S DAY, அதனால நம்ம வந்து காலேஜ் பசங்கள்ட்ட பூரா எப்படி அவங்க LOVER'S DAY enjoy பண்ணுறாங்க அப்படின்னு கேட்க போகிறோம்.
இன்னைக்கு ஃபன்னா என்னென்ன பண்ணலாமோ எல்லாமே பண்ணுவோம் வாங்க.
போய் பார்ப்போம். Welcome to Pugal vlogs. வாங்க போய் பார்ப்போம். Hi bro, எங்கே ப்ரோ படிக்கிறீங்க? LOVER'S DAY bro, இன்னைக்கு என்ன எல்லா பசங்க அமைதியாக இருக்கிறது, என்ஜாய் பண்ணலையா?
நாங்கெல்லாம் சிங்கிள் ப்ரோ.
சிங்கிளா?
எல்லாருமே சிங்கிளா?
கம்மிட்டா இருந்தா கூட ஏதாவது பண்ணலாம்.
இருக்கிற எல்லாருமே சிங்கிளா?
எல்லாருமே
ஏன் பொண்ணு செட் ஆகலையா எப்படி? நீங்க சிங்கிளாவே இருக்கணும்னு சிங்கிள்.
சிங்கிள் தான் ப்ரோ.
இப்போ மட்டுமா இல்லை எப்போதுமே சிங்கிள் தானா?
எப்பவுமே சிங்கிள் தான்.
உங்க குரூப்ல ஒரு ஆள் கூட
ஒரு ஆளோட கமிட்டட் இல்லை. நான் சொல்லி வச்சிருக்கோம் லவ் பண்ணக்கூடாது, எல்லாமே சிங்கிளா தான் இருப்போம்.
உங்களுக்கு வாண்டடா ஏதாவது ப்ரொபோசல் வந்திருக்கா?
வரவே இல்லை ப்ரோ. அந்த தானே பண்ணேன்.
அவர் என்ன பார்க்க நல்லா தானே இருக்காரு.
இவர் அழகா இருக்காப்ல எனக்கு தெரிஞ்சு. இவருக்கு தான் எப்போதுமே பொண்ணு இருக்குமே.
அவர் நீங்க தான் கமிட் ஆகலையா ப்ரோ?
அவர் லவ் பண்ணியிருக்காப்ல. நைன்த் மேக்கப் மேக்கப்
நைன்த் லவ் பண்ணிருக்காப்ல, பிரேக்கப் ஆயிடுச்சு.
சும்மா சொல்லுங்க ப்ரோ. பெருசா சொல்றேன்.
ஃபீல் பண்ணலையா ப்ரோ நீங்க அதை பத்தி? ஏன் ப்ரோ அதை பத்தி ஃபீல் இல்லாம இல்லையா? பசங்களோட இருக்கிறதுனால ஜாலியா போதா எப்படி?
உண்மையா லவ் பண்ணியா?
உண்மையா தான் லவ் பண்ணேன்.
அப்புறம் எப்படி போச்சு?
இல்ல அது போச்சு, அது சொல்ல முடியாதுல்ல.
போயிருச்சு.
அது போயிடுச்சு.
அதை வச்சு நான் வந்து பிடிச்சிருக்கோம்.
நீங்க ப்ரோ, நீங்க லவ் பண்ணீங்க என்ன ப்ரோ? லவ்வர்ஸ் டே அன்னைக்கு தனியா இருக்காங்க.
அவர் லவ் பண்ணிருக்க மாட்டார், அவரை நிறைய பேர் லவ் பண்ணிருப்பாங்க. அதான் உண்மை நினைக்கிறேன்.
அது கண்டிப்பா நடந்திருக்கும், அந்த மாதிரி நடந்திருக்கும்.
கண்டிப்பா வந்துரும்.
அதெல்லாம் நடந்தது ப்ரோ.
இல்ல அவர் வீடியோ காண்டி மறைக்கிறாப்லையோ?
இல்ல, இப்ப இல்ல, ஆனா நிறைய.
ஆனா இவரை பார்த்தா பிளே பாய் மாதிரி இருக்கு. நேரம் நம்ம நம்ம எதிர்பார்த்து வந்து இவர் லவ் லவ் பண்ணிருப்பாப்புல சொல்லுவாப்புல நினைச்சிட்டு இருந்தோம்.
கண்டிப்பா
ஆனா அந்த மாதிரி இல்லைங்கிறப்ப என்ன ப்ரோ நீங்க எப்படி சொல்றீங்க?
இந்த மாதிரி இல்ல, கேமரா காட்டி அப்படிதான் சொல்லி அவர் வேற என்ன பண்ண முடியும்? நாலு பேர் பாப்பாங்கல்ல. ப்ரோ ஓகே ப்ரோ, கண்டிப்பா லவ் பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க லைஃப்ல. லவ் காண்டி ஃப்ரெண்ட்ஷிப் என்னைக்கு விட்டுறாதீங்க, எல்லாம் ஹாப்பியா இருங்க, ஜாலியா இருங்க.
லவ் பண்ணா கல்யாணம் பண்ணிருங்க ப்ரோ.
ஓகே டாடா பாப்போம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, ஓகே ரொம்ப பேர் ஜாலி மூல இருக்காங்க லவர்ஸ்னால. என்னன்னு போய் கேட்போம் உங்கள்ட்ட.
அவர் சரினா அவர்கிட்ட சொல்லவே இல்லை. சரி ரைட் ஓகே.
லவர்ஸ் நீங்க தனியா நிக்கிறீங்க உங்க லவர்ஸ்னால?
நாங்க சிங்கிள் தாங்க.
சவுண்டா சொல்லுங்க இதுல
சிங்கிள் தானே?
சிங்கிள் தாங்க.
சிங்கிள் தான்.
எப்போதுமே சிங்கிள் தானா? இல்ல யாரும் கமிட்டட் வந்து ப்ரொபோஸ் பண்ணா நீங்க ஏத்துக்குவீங்களா?
அப்படிலாம் இல்ல.
அப்படின்னா இல்லை, சிங்கிளாவே இருக்கீங்க. சிங்கிள் லைஃப் நல்லா இருக்கா இல்லை
இதான் நல்லா இருக்கு.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் லவ் பண்ணுவாங்கல்ல?
ஆமா.
அவங்க இருக்கா?
சார்
நம்ம அடுத்த ஒரு ப்ரோ பார்க்க போயிருக்கோம். அவங்கள்ட்ட இருந்து என்ன ஆன்சர் வருமா எதிர்பார்ப்போம். ப்ரோ, இன்னைக்கு லவர்ஸ் டே, நீங்க என்ன தனியா நிக்கிறீங்க உங்க லவர்ஸ்?
அவங்க மாதிரி எப்படின்னு பார்ப்போம்.
லவ்வர்ஸ்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்து வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
அவங்களுக்கு வெயிட் பண்ணி அவளுக்கு என்ன வெயிட் பண்ணிக்கிறக்காப்லையா?
அவங்களுக்கு அடுத்தா வெயிட் பண்ணிருக்கா அப்படியா பாத்துக்கோங்க.
அது கடைசி வரையும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்குன்னு போல, வரமாட்டான்னு நினைக்கிறேன்.
எத்தனை வருஷம் ப்ரோ லவ் பண்றீங்க?
நாங்கள் இப்போ தான் போகிறோம். இப்போ ஏற்கனவே ஒரு பிரேக் பிரேக் ஆயிடுச்சு, ரொம்ப லாங் டைம் பிரேக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓடி இருக்கு.
இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ சிட்டன்ஷிப் சிட்டன்ஷிப்
இந்த லவர் நீங்க கை கோர்த்துருக்கீங்களா? அப்படி
கை கோர்த்துருக்கோம். அது வந்து எப்ப பிரியும் தான் தெரியல.
ப்ரோ வந்து ரொம்ப நாளா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காப்லையா?
ப்ரோ ஜாலியா பேசுறாப்ல.
நம்மளுக்கு எதுவும் பிரியாது போல, அதுவா பிரிஞ்சிடும்.
அதே எப்படி தெரியுமா ப்ரோ வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காப்லையா, கை கோத்துருக்காப்லையா.
அப்படிலாம் இல்ல ப்ரோ, நம்ம வந்து உண்மையா லவ் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்ல
எப்போ அந்த கை வந்து பிரிய போகுதுன்னு தெரியாம அவரே டவுட் பண்ணிக்கிறாப்ல.
ப்ரோ. நல்ல பிளே பாய், நிறைய லவ் பண்ணியிருக்காப்ல. அவருக்கெல்லாம் பிரிஞ்சது இல்ல.
அப்போ அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியாது ப்ரோ.
ப்ரோ என்னைய பார்த்து லவ் பண்ண மாதிரியா இருக்கு.
பாத்துங்க, என்ன மாதிரி ஒரு லவ் பண்ற ஆளுக்கு அதோட கஷ்டம்லாம் தெரியும் ப்ரோ. அந்த மாதிரி தான் பண்ணியிருக்கான்னு நினைக்கிறேன்.
ரொம்ப சின்சியரா லவ் பண்றாரு ப்ரோ. உங்க லவர் வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அவர் வந்து
நீங்க லவ் பண்ற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் தெரியுமா ப்ரோ?
கூடிய சீக்கிரம் கை கோர்த்துருங்க.
ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லியிருக்கானுங்க, வேணாம்டா ஏன்டா அதுக்கு குளிக்கல போறேன்னு.
எல்லாரும் சொல்ற மாதிரி தான் அவங்களும் சொல்றாங்க. போட்டு வாங்களே ப்ரோ.
உங்களுக்கு பிரச்சனை இருக்குமா ப்ரோ காலேஜ்ல?
இல்லை ப்ரோ, காலேஜ் க்ரஷ் இல்லை. க்ரஷ் க்ரஷ் பெஸ்ட்டு
ஒரே பொண்ணு தானா லவ் பண்றீங்க?
ப்ரோ ப்ரோ மேல நிறைய பேர் க்ரஷ்ஷா இருப்பாங்க.
க்ரஷ் பெஸ்ட் இல்லை நமக்கு. அதுல தான்
ப்ரோக்கு வந்து யாரும் க்ரஷ் இல்ல, அதுதான் கான்செப்ட். நான் ப்ரோ அப்படித்தானே?
சொல்லலாம், அப்படி கூட சொல்லலாம் ப்ரோ, அப்படி கூட சொல்லலாம்.
அப்படியோட சொல்லலாம். கேட்டுக்கங்க,
வந்து ப்ரோ வந்து கொஞ்சம் இதாவே இருக்கா, ஏக்கமா இருக்காப்ல, அதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கு.
ஏக்கமாவே இருக்கேன், வருவாரா வர மாட்டாங்கன்னு.
இப்போ உங்க லவர் கடை வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா அவங்களுக்கு தெரியும்.
நீங்க வர்றது அவங்களுக்கு தெரியும்ல. ஆஹ் அதான் கேட்டு
இப்போ எங்க ப்ரோ லவர்ஸ் எங்க ப்ரோ கூட்டி போறியா?
எங்கேயும் கூட்டி போல ப்ரோ, நான் கூட்டி போய் பார்க்கில் வச்சு என்ன ப்ரோ பண்ண போறேன்?
கரெக்டா ரைட்டு.
ப்ரோ வந்து கரெக்டாக தான் பேசுறாப்ல.
அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ.
ஆ
உண்மையா பேசுறாப்புல. நிறைய பேர் பொய் பேசுறாங்க, ப்ரோ வந்து உண்மையா பேசுறாப்புல, அவ்வளவுதான்.
போய் பேசினாலும் உண்மையை பேசினா கடைசி இருக்க போறது கிடையாது. எதுக்கு ப்ரோ பேசிக்கிட்டு?
ப்ரோ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுறாப்ல. அது வந்து
எனக்கே ஃபீல் ஆயிடுச்சு, ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. சும்மா தான் சொல்றேன், அப்படிலாம் இல்லை ப்ரோ,
யாராவது தருமாவும் ஒரு பொண்ணை லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்காக ஃபீல் பண்ணுவேன். நல்லா இருக்கு.
ம்.
உங்களுக்கு யாரும் ப்ரொபோஸ் பண்ணாலும் ஏற்றுக்க மாட்டீங்களா?
ஏன் நீங்க பண்ண போறீங்களா?
ஏன் பண்ணா ஏற்றுக்க மாட்டீங்களா?
இல்ல.
என்ன வச்சேன் ஆ வச்சேன்.
கரெக்டாக சொன்னாங்க. கடவுளே, சூப்பர். கவர் பண்ணியாச்சா? ரைட். இவங்கள்ட்ட எதுவுமே கேட்கல ப்ரோ.
இந்த போய்
இவங்கள்ட்ட கொஞ்சம் கேட்கலாம் கொஸ்டின் நினைக்கலாம்னு நினைக்கிறேன்.
கேளுங்க.
நீங்க சொல்லுங்க, லவ்லாம் பண்ணது இல்லையா?
லவ் பண்ணல.
பண்ணதே இல்லை, உண்மையாலுமே பண்ணது. ஓகேவா?
வந்து நம்ம கேட்க போறோம் அடுத்த கொஸ்டின் என்னன்னு. ப்ரோ நீங்க LOVER'S DAY நீங்க என்ன தனியா நிக்கிறீங்க? உங்க லவர்னா இல்லையா?
இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
யாரும் இல்லையா? நீங்க என்ன படிக்கிறீங்க ப்ரோ?
செகண்ட் இயர் படிக்கிறேன்.
செகண்ட் இயரா? செகண்ட் இயர் படிச்சு லவ் பண்ணாம இருக்கீங்களா என்ன?
இல்லை, நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் லவ் பண்ண மாட்டோம்.
ஏன் ப்ரோ அப்படி?
யாரை கேட்டாலும் கேங்கா இருந்தாவே லவ் பண்ண மாட்டேன் தான் சொல்றாங்க.
ஏன் ப்ரோ பார்க்க அழகா இருக்கீங்க, லவ் பண்ணாம இருக்கீங்க?
யாரை பார்த்தாலும்.
லவ் பிடிச்ச பொண்ணு யாரும் கிடைக்கல.
பிடிச்ச பொண்ணு கிடைக்கலையா இல்ல உங்களுக்கு யாரும் கிடைக்கலையா?
ப்ரொபோஸ் வந்துச்சா உங்களுக்கு?
அப்படிலாம் எதுவும் வரல.
இன்னமும் வரலையா?
ஆ வரல.
நீங்களா போய் வாண்டடா இந்த பொண்ணு எந்த பொண்ணுட்டே பேசினதும் இல்லை.
இல்லை இல்லை, அவங்களா வந்தா பார்ப்போம் இருக்கேன்.
அவங்களா வரணும்னா எப்படி வருவாங்க? நீங்க போய் ஏதாவது பார்க்கணும்.
உங்க பேர்
நம்மளா தேடி போ. நம்ம நம்மளுக்கு பல வேலை சோழி சோழி இருக்கு ப்ரோ.
பக்கத்துல
பல சோழி இருக்கான் அவருக்கு. கிட்டவா ப்ரோ? அப்படியே என்ன ப்ரோ இப்படி சொல்றாப்ல?
ப்ரோ வந்து ரொம்ப வருஷமா பாக்குறாப்லையா, ஆனா யாரையுமே இன்னும்
LOVER'S DAY அன்னைக்கு எல்லாம் லவ் பண்ணுவான்னு நான் பாத்திருக்கேன். ஆனா வர்றவங்க அப்புறம் பொய் மட்டும்தான் சொல்றாங்க. லவ்வர்ஸ் அன்னைக்கு பொய் சொல்ற டேன்னு வைங்க, எல்லாரும் பொய் மட்டும்தான் சொல்றாங்க.
ஒரு ஒரு உண்மையான காதல் வந்து அவருக்கு இன்னும் கிடைக்கலையா?
நாங்கள் பிளாக் தான் ப்ரோ கொண்டாடுவோம்.
என்ன ப்ரோ பிளாக் டே தான் கொண்டாடுவீங்களா?
நீங்க என்ன ப்ரோ நீங்க என்ன பார்த்த காஸ்டியூம் வந்து தெரியலையே. நீங்க பிளாக் அண்ட் பிளாக்ல வந்துருக்கணும் இல்லாட்டி.
ம் இன்னைக்கு ஒரு முக்கியமான சூ- வேலை வேலை இருக்கு யூனிவர்சிட்டியில், அதனால பிளாக் அண்ட் பிளாக் போட மாட்டோம்.
ஆ போட மாட்டியா?
அஞ்சு கொண்டுருவாங்கல்ல, அப்புறம் அஞ்சு கொண்டுருவாங்கல்ல.
எஸ், அப்கோர்ஸ்.
ஆமா,
நான் லவ் பண்ணல இது வரைக்கும்.
Okay bro.
நான் நிறைய பாத்துட்டேன்.
அதுக்கு மேல பாத்துட்டீங்களா?
அதுக்கு மேல பாத்துட்டேன்.
ஓ அப்படியா?
ப்ரோ, உங்க காலேஜ்ல லவ் பண்ணி பசங்க லவ் பண்ணுவாங்கல்ல?
ஆமா பண்றாங்க.
அவங்க என்ஜாய் பண்ணும்போது உங்களுக்கு இந்த பொறாமைன்னு சொல்லுவாங்க.
இல்ல, எங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டு எப்படின்னா அவங்களோட லவர்ஸ்லாம் வந்துட்டு லாங் ரிலேஷன்ஷிப், அவங்கலாம் ஃபாரின்ல இருக்காங்க. அவங்களே என்ஜாய் பண்ண முடியாம தான் இருக்காங்க. அவங்கள பார்த்து எங்களுக்கு தான் வெக்ஸ் ஆகுது. சோ அதனால எங்களுக்கு அந்த மாதிரி எல்லாம் இல்ல.
கண்டிப்பா லவ் பண்ணுங்க. Hi viewers.
இப்போ வந்து நம்ம அடுத்த ஒருத்தர் வந்து வெக்கப்பட்டு நிக்கிற ரொம்ப நேரமா, அவர் என்ன பார்ப்போம். ப்ரோ, நீங்க LOVER'S DAY LOVER'S DAY நீங்க எதுவும் லவர் கூட போலையா?
இல்ல ப்ரோ, லவர்லாம் ஒன்றும் இல்ல ப்ரோ, சிங்கிள் தான்.
சிங்கிள் தானா? ப்ரோ நீங்க ப்ரோ?
எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு ப்ரோ.
மேரேஜ் ஆயிடுச்சா? லவ் மேரேஜ் ஆயிடுச்சா?
Love marriage.
அவர் அவருக்கே நீ கொண்டாட்டம் என்ன ப்ரோ? லவ்வர்ஸ் வெளில போனீங்க?
இனிமே தான் ப்ரோ போகணும்.
இனிமே தான் போகணுமா?
மதியம்.
மேரேஜ் ஆயிடுச்சா ப்ரோ?
பார்க்க அழகா பார்க்க ஆள் அழகா இருக்கும் போதே தெரியும் லவ்னு லவ்
மேரேஜ் ஆயிடுச்சுங்கிறப்ப அந்த மாதிரியா இருக்கு பார்க்கால.
இல்ல, யங் பை மாதிரி தான் bro இருக்கு.
இல்ல ப்ரோ, நான் பத்தொன்பது வருஷம் மேரேஜ்.
சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா தான் ப்ரோ.
வாழ்க்கை
சிங்கிள் லைஃபா இருக்க சந்தோஷமா இல்ல லவ் மேரேஜ் லவ் பண்ணி
சிங்கிள் சிங்கிள் தான் ப்ரோ, எப்பயுமே சிங்கிள் தான் ப்ரோ.
நமக்குள்ள போட்டி மாதிரிதான். நான் சிங்கிள், நீ கமிட்டட்ன்ற மாதிரி தான்.
நம்ம கம்மி.
ஆமா ப்ரோ, சிங்கிள்.
ப்ரொபோஸ் பண்ணா நீங்க ஏத்துப்பீங்களா?
அதெல்லாம் வேணாம் ப்ரோ, இதுவே நல்லா அந்த லைஃபே ஜாலியா இருக்கு ப்ரோ.
ஏன் ப்ரோ?
அப்படியே சுத்திக்கிட்டு
நம்ம லைஃப்லாம் உங்களுக்கு தெரியுமா? லவ் லைஃப்லாம் என்ன ப்ரோ? ஆமாவா இல்லையா?
இல்ல ப்ரோ, சிங்கிள் லைஃப் தான் நல்லா இருக்கும்.
அப்புறம் என்ன ப்ரோ, அப்புறம் கல்யாணம் பட்டு சரி இங்கிட்ட குதிக்க முடியாம இங்கிட்ட குதிக்க முடியாம இருக்கீங்களோ?
நடுவுல தான் இருக்கும்.
நடுவுல தான் இருக்கணும். அதனால சீக்கிரமாவே கல்யாணம் பண்ணிட்டாப்ல.
ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நான் ஃப்ரெண்ட்ஸோட இருக்க என்ஜாய்மெண்ட் வராது.
இப்போ வந்து ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம LOVER'S DAY எப்படி போய்க்கிட்டு கேட்போம். Hi bro. Bro, LOVER'S DAY அன்னைக்கு தனியா நிக்கிறீங்க, லவ்வர்ஸ்
என்ன ப்ரோ, என்ன ஓடுறீங்க? ஏன் ப்ரோ? ப்ரோ
இல்ல இல்ல, ப்ளே பாய் மாதிரி இருக்கீங்க நீங்க. இல்ல, லவ் பண்ற ஐடியா இல்ல.
நீங்க மேரிட் இல்ல?
ஒருத்தன் திடீர்னு வந்து ப்ரொபோஸ் பண்ணி நீங்க ப்ரொபோஸ் பண்ணானா ஏத்துக்க மாட்டீங்களா?
ம் ஏத்துக்க மாட்டேன்.
ஏன் அப்படி?
பிடிக்கல.
லவ் பண்ண பிடிக்கல இல்ல யாரையுமே பிடிக்கல?
யாரையுமே பிடிக்கல.
பசங்களை பிடிக்காது?
ம் பசங்களே பிடிக்கல.
பசங்களே இப்படி அப்ப மேரேஜ்
எங்க ரெண்டு பேரும் தவற சொல்றீங்க அப்படித்தானே? எப்படி கேக்குது?
அப்படி இல்ல, அவங்க வந்து வாழ்க்கையில நிறைய பாத்துட்டாங்க, அதனால அவங்க
நீங்க என்ன பார்க்கல இல்ல எதுவும்?
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்துகிட்டு இருக்கும்போது LOVER'S DAY அன்னைக்கு வந்து எல்லாருமே பிளாக் ஸ்குவாடா வராங்க. அதெல்லாம் என்ன LOVER'S DAY பத்தி எப்படின்னு உங்கள்ட்ட கேட்போம்.
எல்லாம் எங்க டீம் தான்.
ப்ரோ, எல்லாம் பிளாக் சட்டை போற காரணம் என்ன?
ப்ரோ, இன்னைக்கு வந்து பிப்ரவரி ஃபோர்டீன் வந்து இந்திய ராணுவத்துக்காக வந்து உயிரை விட்டாங்க. புல்வாமாவில் வந்து காஷ்மீரில் வந்து உயிரை விட்டாங்க ஆர்மியில இருந்து. அதனால நாங்கள் வந்து பிசிக்கல் எஜுகேஷன் படிக்கிறோம். அதனால நாங்கள் அதை வந்து பிளாக் டே இன்னைக்கு, அதனால வெளிப்படுத்துறதுக்காக விதமாக நாங்கள் பிளாக் ஷர்ட் போட்டுருக்கோம்.
அதை வெளிப்படுத்துற
இல்ல லவ்வர்ஸ் டேனால அந்த மாதிரி எதுக்கும்?
நிறைய பேர் இப்போ சுத்திட்டு இருக்கா அந்த மாதிரி போட்டுக்கங்க.
புரியுது ப்ரோ, நிறைய பேர் கேட்டாங்க.
நாங்களும் அந்த மாதிரி கேங்
அதான் இல்ல, அந்த மாதிரி கேங் கிடையாது. நாங்க இதை வெளிப்படுத்துற இதனால தான் நான் இந்த பிளாக் டே போட்டிருக்கேன்.
கண்டிப்பா.
ஃபுல்லா எல்லாம் அந்த ஃபீல்ட்ல இருக்கிறனால, அது ட்ரை பண்றனால அந்த மாதிரி.
அந்த
நீங்க லவ் பண்ணிருக்கீங்களா ப்ரோ?
இல்ல ப்ரோ.
ஒரு ஆள் கூட பண்ணது இல்லையா?
இல்ல ப்ரோ.
போய் சொல்லக்கூடாது.
லவ் பண்ணிருக்காரு இவரு.
அவர் பேசுறாப்லடா. ஜி, அவர் பேசுறாப்ல.
ப்ரோ, இவர் பண்ணிருக்காங்க.
ப்ரோ.
ஆனா இப்ப அதை விட்டு வெளியில வந்தனால ஜாலியா இருக்காரு, ஜாலியா இருக்காங்க.
ஜாலியா இருக்கு. அதை விட்டு வெளில வந்து
இல்ல ப்ரோ, அது வீட்ல பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதுக்கு மேல மறுபடியும் எல்லாம் ஒரே ரீசன் தான் ப்ரோ.
பொண்ணு வீட்டுல, பசங்க வீட்டுல இல்ல, நானுமே வந்து அவர்தான் சொன்னேன், ப்ளே பாய் அவர்தான்.
ப்ரோ வந்து பார்த்தா தெரியுது, கொஞ்சம் வெக்கப்படுறாப்ல.
இல்ல, அவரை பார்க்கும்போது அந்த புன்னகையிலே தெரியுது.
நீங்க லவ் பண்ணதே இல்லையா
பண்ணதே இல்லை, பண்ணல பண்ண மாட்டேன்.
ப்ரோ. ப்ரோ, சும்மா சொல்லுங்க ப்ரோ, உங்களை சைட் அடிச்சிருக்காங்களா ப்ரோ? உங்களை யாராவது சைட் அடிச்சிருக்காங்களா?
ப்ரோ, இன்னொருத்தர் அவனுக்கு பிடிக்கல கரெக்டா.
யாரும் அடிக்கல.
உங்களை யார் லவ் பண்ணது இல்லையா ப்ரோ இது வரைக்கும்?
நீங்க
யாரும் அப்படின்னா பொண்ணுகிட்ட தான் ப்ரோ கேட்கணும், என்கிட்ட கேட்கல.
இல்ல, உங்களுக்கு யாருமே என்ன ப்ரோ அப்புறம் ஆச்சு?
ப்ரோ பேசுற பார்த்தா தெரியுது, ப்ரோ வந்து ரொம்ப வெக்கப்படுறாப்ல. அதனால கண்டிப்பா லவ் பண்ணிருப்பாப்ல, நம்ம மறைக்கிறாப்ல, அதே உண்மை. ப்ரோ, உங்களுக்கு யாரும் ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்களா? நீங்க யாரும்?
நீங்க யார்கிட்டயும் ப்ரொபோஸ் பண்ண லவ் பண்ணிருக்கீங்கல்ல?
இல்ல ப்ரோ.
ப்ரோ, எப்படி ப்ரோ ஒரு ஃபீலிங்ஸோட இல்லையா உங்களுக்கு?
சும்மா பாப்போம்.
அதுதான் அந்த மாதிரி.
சைட் இந்த மாதிரி ப்ரோ எல்லாரும்.
போய் பேச மாட்டீங்க, போய் பேசலாம் மாட்டீங்க.
இல்ல, பொய்.
அண்ணன் பேர் நான் நினைச்சேன்.
எனக்கு ஆர்வம் கூட.
ஆ. இல்ல அண்ணன் இல்ல ப்ரோ, அண்ணன் தான் எல்லாரையும் வழி நடத்தி இருக்காரு, புரிஞ்சிருச்சு.
கேளுங்க.
ஆ. டீமோட உங்க லவ் ஸ்டோரி.
தலைவர் சேம் ஸ்டோரி. அவங்க வீட்டுல வந்து பிடிக்கல அப்படின்ட்டு அவங்க வீட்டுல, நம்ம வீட்டுல இல்ல, அவங்க பொண்ணு வீட்டுல.
உங்க வீட்ல தானா ப்ரோ?
என்ன ப்ரோ?
நீங்க
இல்ல, நாங்க வந்து வரும்போது பார்த்துட்டாங்க, ஒரு மாதிரி தான் கேட்பாங்க.
ஒரே ஆன்சர் பண்ணுவோம் சொல்லி
ஒரே மாதிரி ஆன்சர் அந்த மாதிரி
ப்ரோ, அதான் உண்மை.
இருக்கும். கஷ்டப்படுறாங்க.
பசங்க கூட ஜாலி தான் எல்லாம் சொல்லி தர்றாங்க. ஆனா என்ன தெரியல, உண்மை என்னன்னு தெரியாது. போன் வாங்கி பார்த்தா தெரிஞ்சிடும். ஆனா லவ் பண்றாங்களா என்ன?
ப்ரோ ப்ரோ
பாஸ்வேர்டு போட்டு உங்களுக்கு
பாஸ்வேர்ட் போட்டு தரோம்.
அப்ப வந்து உண்மைதான் போல. கரெக்டா போனா போன் எடுத்து கொடுத்துருவான் நம்மகிட்ட இல்லைன்னு சொல்லி. ஓகே ப்ரோ,
நம்ம பார்க்க மாட்டோம். இல்ல இல்ல ப்ரோ, அங்க போலீஸா பாத்து இருக்க இல்ல, புரியுது.
போலீஸா தான் ட்ரை பண்ணி
எல்லாருமே கண்டிப்பா ப்ரோ. நீங்க
இவரு ஃபர்ஸ்ட் ஆயிட்டாரு, ஓவரால்ல போயிருச்சு.
ஆ.
அடுத்த தடவை கண்டிப்பா ஆயிடுவாரு, ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து காக்கியோட பார்க்கலாம் அவரை வந்து.
பார்க்கலாமா? இப்ப எந்த உதவியா இருந்தாலும் ப்ரோ கான்டாக்ட் பண்ணிக்கலாம் அவருக்கு.
எங்களை நீங்க நினைக்கிறீங்க ப்ரோ, நீங்க நினைக்கிறீங்க இவர் வழி வழி நடத்துறாருன்னு, கிடையவே கிடையாது.
ஆ.
தலைவா, எங்கள் தலைவாவே வருவான்.
ப்ரோ, உங்க போற பேர் என்ன ப்ரோ?
பேர் நெல்சன் ப்ரோ.
பேருக்கு ஏத்த மாதிரியே
தனி ஸ்குவாடு.
தனி ஹெட்டே வரலாம்.
உங்க ஸ்குவாட்ல நாலு பேர் தான், நாலு பேர் தான் இல்ல?
நிறைய பேர் இருக்காங்க. ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகிறதுக்காக சும்மா டீ குடிக்க வந்தோம். அதனால ஏஐசிபில வந்து கேட்டாலே வேற கை காட்டிடுவாங்க.
ஸ்போர்ட்ஸ் மூலியமா உள்ள வந்தப்ப எப்படி?
ஆமா, ஸ்போர்ட்ஸ் தான். நான் எல்லாருமே ஸ்போர்ட்ஸ் விளையாடுற பர்சன், அதனால.
நான் ரெண்டே ஃபுட்பால் ப்ரோ, கபடி, சரி ஹேண்ட்பால், கிரிக்கெட்.
என்ன என்ன ப்ரோ?
புரியல.
இயர்
மாஸ்டர் படிக்கிறோம் ப்ரோ.
வசந்த் ஒருத்தன் இருப்பானா?
ஆமா.
ஓகே ப்ரோ, ரொம்ப நன்றி ப்ரோ. Okay bro, bro. Okay okay bro, ஆமா ப்ரோ. லவ் பண்ணவே இல்லையா?
பண்ணிருக்கேன்.
அது என்னாச்சு?
அதுதானே கேட்டேன், அதுதான்.
பிரேக்கப் ஆயிடுச்சு.
எதனால?
ரீசன் அவங்களுக்கு பிடிக்கல அந்த மாதிரி.
அது ஒரு அட்ராக்ஷன், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
என்ன பாத்தீங்க, பேசுனீங்க, செட் ஆகல, அப்படியே.
ஆ,
லவ் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது சண்டை வந்தா பிரிஞ்சு போயிருவீங்க.
இந்த புள்ளைய
உண்மையாதான் சொல்ற மாதிரி தான் தெரியுது உங்க.
ஏதோ நம்மகிட்ட மறைக்கிறாங்க, ஆனா என்ன மறைக்கிறாங்கன்னு தெரியல.
நீங்க எல்லாம் இவர் எல்லாமே உண்மையா பேசுவாப்ல.
பிரேக்கப் ஆயிருச்சான்.